தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதிகன மகிமை உண்டாவதாக. அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரத்தில் யாக்கோபு ஊழியத்தின் நிமித்தம் கொல்லப்படுவதையும் பேதுரு கொல்லப்படுவதற்கு சிறைச்சாலையில் போடப்படுவதையும் ஆனால் ஆண்டவர் அவரை விடுவிப்பதையும் நாங்கள் பார்த்தோம். தொடர்ந்தும் 11வது வசனம், பேதுருவுக்கு அங்கே தூதன் அவரை வெளியிலே கொண்டு வரும்போது என்ன நடக்கிறது என்று தெரியாமல் பேதுரு வருகிறாரு. அப்படி வரும்போது அவருக்கு தெளிவு வந்தபோது ஏரோதன் கைக்கும் யூத ஜனங்களின் எண்ணங்களுக்கும் என்னை விடுதலையாக்கும்படிக்கு கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பினார் என்று நான் இப்பொழுது மெய்யாகவே அறிந்திருக்கிறேன் என்றார். உண்மையாய் ஒரு மனிதன் ஊழியம் செய்யும் போது அங்கே ஆண்டவர் மற்றவர்களுடைய எண்ணங்களுக்கு எங்களை தப்புவிக்கிறவராய் இருக்கிறார். அது மட்டுமல்ல, ஏரோதின் அங்கே கொலை செய்யும்படி எண்ணம் கொண்டிருந்த, பிடித்து வைத்திருந்த அவருடைய கைக்கும் அவர் விடுதலை ஆக்கிறார் பேதுருவை. இதான் அந்த உண்மையா ஆண்டவரோடு வாழும்போது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஆண்டவர் செய்கிற காரியங்கள் உண்மையாய் வாழும்போது, மரண பரியந்தம் நிலைத்திருக்கும் போது, சத்தியத்துல நிலைத்திருக்கும் போது, சத்தியத்தின்படி கிரியை செய்யும் போது, என்ன நடந்தாலும் ஆண்டவருக்கென்று ஊழியங்கள் செய்யும் போதுதான் இங்கே தேவனுடைய அந்த வல்லமையான கரம் எங்களுடைய வாழ்க்கையில செய்கிற பெரிய காரியங்களை நாங்க பார்க்க முடியும். நான் நேற்றையும் சொன்னேன், மீண்டும் அதை நான் வலியுறுத்த விரும்புகிறேன். ஏனென்றால் அநேகர் நாங்க ஆண்டவருடைய பலத்த செயல்களை எதிர்பார்க்கிறோம், விரும்புகிறோம். வேதத்துல மற்றவர்கள் ஆண்டவர் செய்த காரியங்களை சொல்லி ஜெபிக்கிறோம், அந்த காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம். ஆனா அவர்களின்படி அவர்களைப் போல வாழுவதற்கு நாங்க எங்களை விட்டு கொடுக்கிறது கிடையாது, வாழுகிறதும் கிடையாது.
அப்படி வாழும்போதுதான் ஆண்டவருடைய பலத்த கரத்தை பார்க்க முடியும். சிறையிலே ஆண்டவர் தன்னுடைய தூதனை அனுப்புகிறதை பார்க்க முடியும். சொப்பனங்களிலே தரிசனங்களிலே தூதனை அனுப்பி அவர் பேசுகிறதை பார்க்க முடியும், கேட்க முடியும். அவர் அப்படி வாழுகிற மனிதனை கொண்டு செய்கிற பெரிய காரியங்களை பார்க்க முடியும். அதை விட்டு போட்டு ஆண்டவருடைய காரியங்களை பார்க்க முடியாது அப்படி வாழாத பட்சத்துல. நல்லா இது ஞாபகத்துல இருக்கணும். ஆண்டவர் இங்கே பேதுருவை விடுவித்து அங்கே கொண்டு போகிறாரு. அங்கே பேதுருவுக்காக, அவருடைய விடுதலைக்காக அங்கே சீசர்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க. இது முக்கியம். இது கண்டிப்பாக ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் இருக்க வேண்டிய காரியம். ஒரு மனிதருக்கு துன்பம் வந்து விட்டது, பிரச்சனைகள், பாடுகள் வந்து விட்டு அவனை தூஷிப்பதை விட்டுட்டு, அவன்ல குற்றம் கண்டுபிடிக்கிறத விட்டுட்டு, அவன் என்ன பாவம் செய்தான், எதால அவனுக்கு இந்த தண்டனை, ஏன் இதை இப்படி கொடுத்தான்னு கதைக்கிறத, கேள்வி கேட்கிறத விட்டுட்டு அவனுக்காக ஜெபிக்கிறவர்களாய் நாங்கள் இருக்க வேண்டும். ஒருவேளை அவனுடைய வாழ்க்கை சரியா இல்லாவிட்டாலும் அவனுக்காக ஜெபிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். மீண்டும் தேவனிடத்துல வரணும். அது உண்மையாய் ஊழியம் செய்கிறவன் ஒருத்தருக்கு போன அவனுக்காக ஜெபிக்கிறவர்களாய் இருந்து இதிலிருந்து அவன் தப்பித்து தேவன் அவனை விடுவித்து மீண்டுமாய் நடத்த வேண்டும், காரியங்களை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறவர்களாக இருக்கணும். இது அப்படி கிடையாது. ஒருத்தன் விழுந்துட்டான், ஒருத்தன் பின்னால போயிட்டான், மறுதளிச்சிட்டான், ஆனா அவனை போட்டு மிதிக்கிறது, அவனை தள்ளுகிறது, அவன் மீண்டும் திரும்பி ஊழியத்துக்கு வரக்கூடாதே என்பதில் கண்ணும் கருத்துமாக இருக்கிறது. இது தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை கிடையாது. அப்படி அவன் விழுந்தவன் எழுந்து மனம் திரும்பி வந்தாலும் அவனை சேர்த்து கொள்ளுகிறது கிடையாது, அவனை ஊழியம் செய்ய விடுகிறது கிடையாது. நீ நியாயம் தீர்க்கிறது, நீ தள்ளி வைக்கிறது. தேவன் சேர்த்து கொள்ளுகிறவனை, தேவன் மன்னித்தவனை நீ தள்ளி விடுகிறது, நீ மன்னிக்கிறது கிடையாது, நீ ஊழியங்களை கொடுக்கிறது கிடையாது, செய்ய விடுகிறது கிடையாது.
இது தேவனுக்கு பிரியமான காரியமா என்பதை யோசிக்கணும். நான் நீங்களும் என்னுடைய உங்களுடைய வாழ்க்கையில் இப்படி இல்லாதபடி தேவன் நேசிக்கிறவளை நாங்க நேசிக்க, தேவன் தள்ளாதவர்களை நாங்களும் தள்ளாதபடி, விழுந்தவர்களை எழுந்து விட வேண்டும் என்று, அங்கே பலவீனம் உள்ளவர்களை தாங்கி தேவனோடு கூட வாழ வேண்டும் என்று விரும்புகிற கிரியை செய்கிற ஒரு வாழ்க்கை எனக்கும் உங்களுக்கும் இருக்க ஆவியானவர் என்னையும் உங்களை வழி நடத்துவாராக. ஆமென்.